நான் வந்து ரொம்ப போய் பேரும் கோவிக்கிறேன். சாபம் கொடுக்கிறது முடிஞ்சு போச்சு. முருக பெருமான சாமி, இந்த நான் சாமி இல்லாதவங்க போராடிட்டு இருக்க மாட்டேன். சாமி இருக்கு, அவ்வளவுதான். இருக்குன்னா உங்க நிரூபிக்கணும் அவசியம் எனக்கு கிடையாது. சாமி இருக்குன்னா இருக்கு, நீ இல்ல இல்ல விட்டுரு. நீ வந்து என்ன நோண்டுற, நீ நீ அப்படின்னு கேட்டு போயிருமே. அதுல உட்காந்து கேளுங்க. சினிமா பாட்டு எவ்வளவு வேணாலும் கேட்கலாம், சரிங்களா? ஆனா திருப்புகழ் தேவாரம் கேட்டா தெய்வம் உட்கார்ந்து பார்த்துட்டு சொல்லிட்டு அனுப்பாங்க என்ன நடக்கும். இது திருப்புகழ் முடிஞ்சு போச்சு. அடுத்து தெய்வம் மனிதன் சொல்லி பகவத்கீதை எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நான் படிக்க சொல்லிடுறேன்னா, திருமா படிப்பகம் பெயர் வந்து மலைச்சாமி, சிங்கம் மலைச்சாமி, பூலாம்பட்டி, 4/8/12/2024, டாக்டர் எஸ் பழனிக்குமார் அவர்கள், இடம் சோழமலையாண்டிப்பட்டி, சிறப்பாக திருமாவளவன் அவர்கள் கொண்டு வந்து அன்பளிப்பு 200 ரூபாய் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க, நன்றி நன்றி நன்றி. அடுத்த தெய்வம் மனிதன் பகவத்கீதை. எது நன்றாக நடந்தது நன்றாக நடந்தது, எது நன்றாக நடக்கிறதோ அது நன்றாக நடக்கிறது, எது நன்றாக நடக்க வேண்டுமோ அது நன்றாக நடக்க வேண்டும். எதை நீ கொண்டு வந்தா எதை இழப்பதற்கு, எது உனக்கு கொடுக்கப்படும் அங்கிருந்து பெறப்படும், அங்கிருந்து பெறப்படும், அங்கிருந்து எடுக்கப்பட்டு விடும். எதை இழந்தா எதற்காக நீ அழுகிறாய், எது என்று உங்களுடையதோ நாளை மற்றவருடையது. அதற்கெல்லாம் வேற ஒண்ணு முடிஞ்சு போச்சு. அதுக்கு அடுத்த வந்துடலாம். அடுத்து தெய்வம் தெய்வத்துக்கு ஓங்கிற பிரணவ பொருள். ஓங்கிற மந்திரம் இல்லாமல் இந்த ஜீவன் கிடையாது. ஓங்கிற மந்திரம் இல்லாமல் பிரபஞ்சம் வந்திருந்து பிரபஞ்சம் பிரபஞ்சம் நல்லா கவனி, பிரபஞ்சம் கிடையாது. ஏன்னா பிரபஞ்சம் இல்லாமல் ஒண்ணு வேணாம். இந்த கலவை எடுத்துக்கோங்க, இதுக்கு அஸ்திவாரம் போட்டிருப்பீங்க, இருக்கு. வீடு கட்டினா அஸ்திவாரம், கோயில் கட்டினா அஸ்திவாரம், பாத்ரூம் கட்டினா கூட அஸ்திவாரம். பூமி எந்த அஸ்திவாரத்தை சுத்திக்கிட்டு இருக்கு? கற்பனை பண்ணி பாருங்க, அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. பிரபஞ்ச சக்தியில அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வேகமா சுத்தினா முடிஞ்சு போச்சு. சுத்தம் மட்டும் பிரச்சனை, எங்க போகும்னே சொல்ல முடியாது, அவ்வளவுதான். அப்ப அந்த பூமியை அந்த இடத்துல சுத்தம் எது? பிரபஞ்ச சக்தி, ஓங்கிற மந்திரம். அந்த ஓங்கிற மந்திரம் இல்லாமல் எது எது? மைண்ட் தெய்வம் தெய்வத்தை சொன்ன எங்க இருந்து கொண்டு வரணும்? அடி வயிற்றுல இருந்து கொண்டு வரணும். உங்க எல்லாருக்கும் நீங்க அந்த 2 சக்கரம் வண்டி வச்சிருக்கீங்க, 2 சக்கரம் நேரம் தான் வீட்டுக்கு போவோம். நமக்குள்ள 6 சக்கரம் இருக்கு. இந்த 6 சக்கரம் நேரம் தான் நோய் வராது. வாயு எது? மூலாதாரம், சுவாதிஷ்டம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆண்மை சாகசனம். இந்த 6 சக்கரம் நேரம் ஓங்கிற மந்திரம். இது அப்படியே கொண்டு அடி வயிற்றுல இருந்து கொண்டு வரணும். அப்படியே இருக்கு. இப்ப நாடகத்துக்கு வந்துடலாம். சங்கரவார சுவாமிகள் வந்து Nadagam விடிய விடிய வச்சாங்க. ஏன் நாடகம் பாருங்க, ஒரு மணி முடிச்சு போயிடுவாங்க. ஏன் விடிய வச்சாரு ஏன் தெரியுங்களா? நீங்க நல்லா இருக்கணும். இந்த வெட்டாவளியில உட்காந்துருக்கீங்க விடிய விடிய மேல பிரபஞ்சம் வந்து மகரம் தூள் கொட்டும். இது வந்து அறிவியல் ரீதியா. அது உங்களுக்கு வந்து மெடிசன், ஓபன் பிளேஸ் மெடிசன் அது பேரு. அது உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுலாம் அது வந்து விடிய விடிய உட்கார வச்சு விடிய அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் மேல இருந்து அதிகாலை காற்று இறங்குவான். அது உங்களுக்கு கிடைக்கணும். எது நினைச்சா நடக்கும் அதிகாலை. ஏன் பிரம்ம முகூர்த்த நேரம் பேர் வந்துச்சு? சரஸ்வதி எழுதுற ஏட்டை புரட்டி படிக்கும் நேரங்கிறது வந்து பிரம்ம முகூர்த்த நேரம். ஆனா அதிகாலை விடிய காலம் வர்ற காற்று வந்து 3 யாருக்கும் கீழே இறங்க அவர் ஐயப்பன் பரம சொல்றேன். அப்ப என்ன அதனால விடிய விடிய வச்சு சரியா 12 மணி 12 12 Valli வரும்.
ஏன் அந்த சாமி பாட்டு தான் பாடணும். ஏன் தெரியுங்களா? கருட புராணம் புத்தகம் வாங்கி படிச்சு பாருங்க. எல்லாரும் கையில வச்சுக்கிற உடனே தட்டுங்க வந்துடும். கருட புராணம் புத்தகம் படிச்சீங்கன்னா 12 மணிக்கு வெளியில போக மாட்டீங்க. மரணம் என்பது வேறு, கொலை என்பது வேறு, தற்கொலை என்பது வேறு, ஜீவ சமாதி என்பது வேறு, துர்மரணம் என்பது வேறு. இந்த துர்மரணம் என்பது ஆத்மா மேல போகாது, அது பிரேதாத்மாவை சுத்தி அலையும். இப்ப இங்க கூட நிற்கும், உங்க பக்கத்துல உட்கார்ந்து தெய்வத்தை வெளியே போய் ஆத்மாலாம் இருக்கு. அந்த ஆத்மா கெடுதல் நம்ம கெடுதல் பண்ணக்கூடாதுக்காக எல்லா ஊர்லயும் 12 மணிக்கு கோயில் இருந்து ஐயர் பூசாரி வந்து பூஜை பண்ணுவாரு. பண்ணிட்டு 2 பந்தத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே ஊர்வலம் வருவாங்க. அந்த பிரேதாத்மா உள்ள வரக்கூடாது. இப்ப யாரும் பண்றது கிடையாது. இந்த Valli மாடத்துல வந்து Valli வந்து உங்க ஊர் வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு போற மனசார சாமி பாட்டு பாடும்போது நீங்களும் மனசார சாமி பாட்டு கேட்டீங்கன்னா நீங்களும் கோயில்ல பூஜை பண்றது சமம், கோயில்ல கும்பாபிஷேகம் பண்றது சமம். இவ்வளவு விஷயம் ஒரு சாமி பாட்டை கேட்கறதுலையும் ஒரு சாமி விஷயத்தை பத்தி பேசுறதுலையும் பிரேதாத்மாக்கு பக்கத்துல வரும். அதனால நம்ம ஊர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஓங்கிற மந்திரத்தை கொண்டு வந்துருமா? சாந்தியக்கா சொல்லிட்டு போனீன்னு ஒரு 5 பௌர்ணமி எடுத்துக்கோங்க. பௌர்ணமி இடத்துல படுத்து விடிய காலம் நல்லா மொட்டை போய் உட்காந்து கையை நல்லா அப்படி நேரம் மடக்கி உட்காந்து நாபிக்கணும். இங்க வச்சு நல்லா ரெண்டு உப்பு ரெண்டு கையை வச்சுட்டு ஓங்கிற மந்திரத்தை இங்க ஆரம்பிச்சு இங்க உடனே நிப்பாட்டி பாருங்க. 107 தடவை செஞ்சு பாருங்களேன். பிரபஞ்ச சக்திகள் 10 வயசு குறையும். வயசா 10 வயசு குறைஞ்ச சக்தி நமக்கு அவ்வளவு விஷயம் இருக்கு பிரபஞ்சத்துல. நம்ம கொண்டு வந்தோமா? நான் ஓங்கிற மந்திரத்தை நம்ம ஊர் நல்லா இருக்குன்றதுக்காக ரேவதி தான் சிவனுக்கு பிடிச்சுதான். பேசுறது பிடிக்கலையா? இல்ல இல்ல பாடுவாரு அண்ணே வந்து போடுவார், பழைய பாட்டு போடுவார். நீங்க தான் சாமி பாட்டு கேட்கிறீங்க. எனக்கு ஆசை தானே, ஆசையா தான் இருக்கு. இன்று வந்த இந்த மயக்கம் என்னை எங்கெங்கோ கொண்டு ஆசையா தான் இருக்கு. நல்லது இல்லையா? ஊருக்கு நல்லா இருக்குல்ல, இது ஜாலியா இருக்கான். ஆனா சாமி பாட்டு நமக்கு நல்லது. அதனால மோகங்கிற மந்திரத்தை கொண்டு வந்துடும். கண்ண மூடி. ஓ பிரணவ பொருளே ஓம் கணபதி சரணம் சரணம் சுவாமி. பேசும் தெய்வமே பிள்ளை செல்வமே பெருவாய் முதலவாணி பெருவாய் முதலவாணி.
கையை எல்லாமே தந்தாங்க. கை தட்டுங்க. கை தட்டினா உங்களுக்கு தான் நல்லது. அறிவியல் ரீதியா வேற ஒண்ணும் கிடையாது. நான் சந்தோஷப்படுவேன். அது அப்புறம் நல்லா இப்ப ஆட முடியாது. ரொம்ப நன்றி.
அப்புறம் ஆடுவார்.
அப்படியே உட்காந்துருங்க. உட்காருங்க.
ரொம்ப நன்றி. ஏன் கை தட்டுனா கை தட்டினா உங்களுக்கு தான் நல்லது அறிவியல் ரீதியா. அது ஐயப்பன் பாட்டு பாடும்போது சொல்றேன், கை தட்டினா நல்லதுங்கிறத இடத்துக்கு வந்துருவோம். அவருடைய சின்ன மனசு தெரியாத ஒரு விஷயம் சொல்லவா? ஒரே குட்டி விஷயம் நான் சொல்லிவிட்டு உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். உங்க பாட்டை எங்க பாட்டெல்லாம் ஒண்ணுதானே. பாட்டன் காலத்துல ஆத்துல தண்ணி போய்கிட்டே இருக்குமா, போய் ஆத்துல துண்டுல மீன் குடிச்சிட்டு ஐர மீன் குடிச்சிட்டு எல்லாரும் வந்து சந்தோஷமா இருந்தாங்க. ஆறா காலம் ஆயிடுச்சு, எல்லாம் காவேரி வந்து கலந்து வந்துச்சு, வை வறண்டு வந்துச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து நம்ம வந்து தாத்தா காலம். தாத்தா காலத்துல ஊர் ஊர் குளம் இருக்கும். குளத்துல வந்து குளிக்கும் முறை, குளிக்கும் முறைன்னு ஒண்ணு இருக்கே. முதல்ல பாதம் நனையணும், அப்புறம் முழங்கால் நனையணும், அப்புறம் அடிவேர் நனையணும், அப்புறம் மார்பு. இதுதான் குளிக்கும் முறை. சாப்பிடும் முறை சாப்பிடும் நிறைய அப்புறம் பேசுறேன் சரிங்களா? அப்ப ஊர் ஊர் குளம் வச்சுருந்தாங்க, குளம் எல்லாம் குறைஞ்சு போச்சு, எல்லாம் பிளாக் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம அப்பா இருக்காங்க, ஊர் ஊருக்கு ஒரு கேணிதான். ஆத்தா போய் தண்ணி இறச்சி இடுப்புறம் தலையில இருக்கிறோம், தலையில தச்சு போகும்போது பாக்குறதுக்கு அவ்வளவுதான். அப்பிச்சி பாப்பா சபையில உட்காந்துட்டே பொண்டாட்டிக்கு 50 வயசு ஆகுது, என்ன கட்டுக்குறையாம இருக்காளே அப்படின்னு பொண்டாட்டி ரசித்த காலம் இப்படி இல்லை. ஏன்னா கட்டுக்குறை மாதிரி இல்லை, அது அப்புறம் விஷயம் சரிங்களா? பார்த்தா இதை பத்தி கேள்வியெல்லாம் ஏன் கேள்வி வச்சாங்கன்னா, அது இழுத்து தண்ணி இறக்கிறது விழா வலுவடை குடிச்சு கூட்ட கூட அடிவே இருக்காது. கட்டுரை கூட சொல்லுவாங்க சரிங்களா? சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாலு கிராமத்துல வளர்ந்தவங்க. கட்டுரை என்ன? நாட்டு பசு மாடு கட்டி கிடம். பெண்கள் வந்து கட்டுத்துறையை குடிச்சு குடினா அடிவேறு இருக்காது. அப்ப அந்த மாடு சாணம் போடும் மாதிரி அப்புறம் காத்து வரும். அதை பெண்கள் சுவாசித்தா கர்ப்பையில நீர் கட்டுறது இந்த கேரக்ஷன் போட்டிருக்காங்க. கட்டுத்துறையும் இல்ல, நாட்டு பசு மாடும் இல்ல, பாதி பெண்களுக்கு கற்பையும் இல்ல, முடிஞ்சு போச்சு. அப்புறம் விஷயம் சரிங்களா? இழுத்து அம்மி இறக்க மார்பம் இறங்காது, இழுத்து அம்மி இறக்க மார்பம் இறங்காது. எதுக்கு போய் ஜிம்முக்கு போனா அங்க வந்து வீடியோ வச்சு உட்காந்துருப்பான் தேவையாது. அடுத்து உரலை விட்டு போட்டு இந்த மாவுல விற்பான். பெண்கள் எந்திரமா வேலை செஞ்சாங்க, எந்த நோயும் இல்லாம இருந்தாங்க. எனக்கு எந்த வீட்டுல வந்து பொம்பளை எந்திரமாயிட்டா எல்லா நோயும் வந்துருச்சு. அந்த கிளை எல்லாம் காணாம போயிடுச்சு. நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அங்கேயும் அடி வச்சிருக்கோம், தண்ணி அடிச்சு குடிப்போம், அடிச்சு குடிச்சு வருவான். இப்ப எதுல குடிக்கிறீங்க? வாட்டர் பாட்டில் குடிக்கிறீங்க. அடுத்து என்ன செய்ய போறீங்க? 10 வயசு உட்காந்துருக்குள்ள அடுத்து என்ன செய்யப்படும்? மொத்த உலகத்துக்கே கேட்குறீங்க, உலகம் பூரா பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ரொம்ப நன்றி தம்பி எடுக்கிறதுக்கு. என்ன செய்ய போறோம்? இன்னொரு 5 வருஷம் என்ன செய்ய போறோம்? இது தண்ணி இல்லாம போயிருமே, என்ன பண்ணுவான்? நீரின்றி அமையா இருக்கிற காலத்தை பயன்படுத்தி வரும் மழை நீரை சேகரித்து மரங்களை பாதுகாத்தால் மட்டுமே இனி வரும் சந்ததிகள் வாழ்த்தார்கள். உங்க சந்ததியை வாழ வைக்கிறது உங்க கையில இருக்கு. போயிட்டு வர ஐயப்பன் மாட்ட பாருங்க. இருமுடிதாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வென்றும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் Swamiye ஐயப்போ.
சபரிமலையை காலுக்கு மெத்தை Iyyappo
இந்த ஐயப்பன் பாட்டு எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாட்டு யாருக்கு வேணாலும் பிடிக்கும், அவ்வளவு சக்தி வாய்ந்த பாட்டு. ஏன் கார்த்திகை மாசம் மாலை போட வச்சாங்க? சித்திரையில மாலை போடலாம், வைகாசியில மாலை போடலாம், என் தங்கச்சி கேட்ட மாதிரி எல்லாமே எல்லாரும் போடலாம். ஏன் கார்த்திகை மாசம் வச்சாங்க? கணக்கு போட்டு வச்சாங்க சித்தர்கள். கஷ்டப்பட்டு எடுத்து போராடி செஞ்சு ஒவ்வொரு நுணுக்கத்துக்கும் ஓலைச்சுவடி எழுதி வச்சாங்க. தூக்கி எறிஞ்சிட்டோம் எல்லாத்தையும். கார்த்திகை மாசம் ஏன் வேற ஒன்றும் ரகசியமெல்லாம் கிடையாது. நம்ம சாப்பிடுறோம்ல சாப்பாடு சாப்பிடறோம்ல, அந்த சீப்பை பாருங்களேன், நம்ம சாப்பிடுற சாப்பாடு ரத்தமா மாறும், வேர்வையா மாறும், மலமா மாறும், எல்லாம் மாறும் இல்ல. அந்த சாப்பிடுற சாப்பாடு ஜீரணமாக ஜீரண உறுப்புகள் அவங்க கார்த்திகை மாசம் அதிகமா கலக்க மாட்டாங்க. இப்ப மார்கழி பாருங்க, குளிரும், சிறுநீர் அதிகமா போகும். சித்திரை மாசம் வேர்க்கும், சிறுநீர் போகாது, உடல் மாற்றம். அப்ப வந்து என்ன கார்த்திகை மாசம் சாப்பிடுற சாப்பாடு அதிகமா ஜீரணம் செய்யற சக்தி அந்த ஜீரண உறுப்பு குறைவா இருக்கும். நம்மள இப்ப கையெழுத்துல எப்படி இருப்போம், உடம்பு செல்லாம போய் பார்த்தாங்க சித்தர்கள். கார்த்திகை மாசம் மாலை ஒளி பாடி ரெண்டு பொண்டாட்டி நிமிஷம் ஒழுங்கா கோவில இருத்து கொத்து தூங்குற நேரம் ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சாங்க. ஏன் நீங்க நல்லா இருக்கணும் இருக்காரா? ஐயப்பன் ஐயப்பன் ஒரு ஆணோட வாழ்க்கையே இருக்கு. சரியா கேட்டீங்க. சரி, கார்த்திகை மாசம் மாலை போட்டு என்ன செய்வோம்? அசைவம் சாப்பிட மாட்டோம். 48 நாளைக்கு அசைவம் சாப்பிட்டா உடம்பு சுத்தமாயிடும், வேர்வை மணக்கும். அப்ப என்ன அசைவம் இப்ப நம்ம மட்டும் வீட்டுல இல்லாம நிப்பாட்டிவாங்க, அப்ப உடம்பு சுத்தமாயிடும். மாலை போட்டா பொய் பேச மாட்டோம், கோவப்பட மாட்டோம், பாடம் போடுங்க, என்னை பொய் பேச வைக்காத. அப்ப ஆன்மா சுத்தமாயிடும். 40 நாளைக்கு வெள்ளம் கூடா 4 மணி எழுந்து குளிப்பீங்க, எல்லாம் குளிச்சு முடிச்சிருவீங்க. குளிச்சு எங்க போவீங்க? பிள்ளையார் இப்படி தான் போட முடியுங்க. ஏன் இப்படி போடுறது இப்படி போடுறது? இது சத்தியம். இந்த வலது கையிலிருந்து இடது பக்க காலை பிடிச்சிருந்துச்சுன்னா வலது பக்கம் முளைக்கிற ரத்தோட்ட வேகமா போகும். இந்த இடது பக்க கையில இருந்து வலது பக்க காலை பிடிச்சிருந்துச்சுன்னா இடது பக்கம் முளைக்கிற ரத்தோட்டமா. இதை கொண்டு எங்க வச்சாங்க பாருங்க. உட்காந்து உட்காந்து தோக்கம் முழங்கால் வெளி வர அரச மரத்து பக்கத்துல அரச மரம் 24 ஒரு பிராணவாயு சுவாசியை கொடுக்கக்கூடியது. அதனால அரச மரத்தை பிள்ளையார் வச்சாங்க.
அப்ப என்ன எப்படி போட்டு போடுவீங்க? நெத்தியில குங்குமம் வைப்பீங்க. பொம்பளை எல்லாம் குங்குமம் வைக்கணும் நெத்தியில. கல்யாணமான பெண்கள் நிச்சயம் இங்கே வைக்கணும் குங்குமம். ஏன்னா இங்கெல்லாம் மகாலட்சுமி குடியிருப்பா. இங்க பொட்டு வச்சு பூச வீட்டுல வேலை கிடைச்சுன்னா போன கரை சுபமாகும். நெத்தியில இங்க குங்குமம் வச்சா ரத்தம் ஓட்டம் சீராக. நெத்தியில குங்குமம் வச்சா கெட்ட சக்தி பக்கத்துல வராது, மந்திர சக்தி கட்டுப்பட மாட்டோம். அது மாதிரி நெத்தியில குங்குமத்துல சூரியன் கதிர்த்து விட்டமின் டி எலும்பு தேயாது. 2 ரூபா குங்குமம் எங்க வைக்கணும்? ஒட்டு போட்டா வச்சு வச்சு வாழ்க்கை ஒட்டா போச்சு. சரிங்களா? நெத்தியில குங்குமம் வைப்பீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க? கை தட்டி பஜனை பாடுவீங்க. எங்க வந்து கை தட்டி ஏன் பஜனை பாட வச்சாங்க? பஜனை பாட வச்சாங்க. உள்ள கையில அவ்வளவு காந்த சக்தி எல்லா சாமிகளும் எப்படிதான் இருக்கும். எந்த சக்தியா அப்புறம் வராது. நீ நல்லா இருக்கியா பஜனை கேட்கிறா? எல்லாம் இந்த காந்த சக்தி நமக்கு கிடைக்கும். சாமிக்கு மட்டும் நமக்கும் கிடைக்கும். பாருங்க, இது ஆயில் உள்ளங்கையில எல்லாமே திரும்பி நீங்க தான் கொடுப்பாங்க. இந்த கையில வாங்கி இந்த வேலை வச்சு இப்படிதான் பூசணும். இங்க வாங்கி இங்க கொட்டி இங்க கொட்டி தான் பூசணும். தொட்டு இப்படிதான் பூசணும். உள்ளங்கையில ரேகை பார்ப்பாங்க. இந்த ரேகை பாருங்க, பெண்களுக்கு இந்த கை, ஆண்களுக்கு இந்த கை. இந்த ரேகை வந்து ஆயில் எப்படி இருப்பான்? 190 வயசு வரைக்கும் இருப்பாங்க. இது ஆண்களுக்கு, இது பெண்களுக்கு. இது வந்து 40 கம்மிதான். சரிங்களா? அப்ப இந்த ரேகை இதுல பார்ப்பாங்க. உள்ளங்கை தான் நிர்ணயிக்கக்கூடியது. இப்ப திடீர்னு யாராவது மயக்கம் போட்டா என்ன செய்வீங்க? வேகமா பாதத்தை எப்படி யார் சொல்லி கொடுத்தது? இந்த காந்த சக்தி ரத்தத்தை துரிதப்படுத்தக்கூடிய சூளை பண்ணக்கூடியது. அவ்வளவு உள்ளங்கையில இருக்க அற்புதமான இந்த காந்த சக்தியில இன்னைக்கு புகழைய வச்சு கிச்சு கிச்சின்னு தேய்ச்சி காந்தத்தை கூட அடிச்சு வச்சோம். சரிங்களா? முடிஞ்சு போச்சு. இந்த கையில கை தட்டுனா என்ன ஆகும்? இந்த ஒரு நாளைக்கு 1,50,000 இதயம் துடிக்குது. அந்த இதயம் துடிக்கிறதுக்கு வேகமா ரத்தம் எடுத்து செல்லப்படுகிறது. வண்டிக்கு பெட்ரோல் போடுற மாதிரி. அதனாலதான் கோயில் கும்மி அடிக்கும் பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. கும்மியை பத்திரப்பட பழக்கத்தை கொண்டு வந்தாங்க. இந்த கை தட்டுறதுல என்ன இதயத்துக்கு ரத்தம் வேகமா எடுத்து செல்லக்கூடிய என்ன பார்த்தா அப்பதான் 20 வருஷம் பிள்ளையில இப்ப நான் இப்ப இல்ல 25 வருஷம் முன்னாடி சோறு கூட்டு குழம்பு பைசா நீ சாப்பிடு நீ சாப்பிடு, கஞ்சி கஞ்சி நாய் கூட்டு, கஞ்சி கஞ்சி பூனை நண்டு கிசிற பிள்ளைங்க என்ன சிரிக்கும். பிள்ளைங்க இதயம் பாதுகாக்கப்பட்டது. இன்னைக்கு செல்போனை காமிச்சு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சு போச்சு. இதுன்னா உன் இதயத்துக்கு நல்லதா வரதான். அடுத்து 40 நாளைக்கு காமம் வராது. அவ வீரியம் நான் சொல்ல இது அறிவியல். அகத்திய வீரியம் சேகரிக்கப்படுகிறது. அடியர்கள் லிங்கமா மாறிடும். 40 நாள் சேகரிக்க வீரியம் இருக்கு. அது ஆத்மா ஆன்ம வீரிய லிங்கம். அதோட பள்ளிக்கு போவீங்க. ஐயப்பன் சஞ்சீவி அதிகம் அதை அப்புறம் சுவாசிப்பீங்க. கார்த்திகை மாசம் வந்து மூலிகை நிறைய முளைச்சிடும். அதுக்கப்புறம் சுவாசா உடம்பு உடம்போட தங்கமா மாறிடும். அப்படியே வீட்டுக்கு வந்தால் எந்த நோயும் இருக்கக்கூடிய சக்தி அந்த வீரிய லிங்கத்துக்கு கொண்டு அகத்தியர் இருக்கார். அதனால கார்த்திகை மாசம் மாலை வச்சு பஜனை பண்ண வச்சு. சரிங்களா? அழுகை ஏற்றம் ஏறும்போது 18 படி மீது ஏறிடுவோம், கதியென்று அவளை சரணடைவார், மதிமுகம் கண்டே மயங்கிடுவார், ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு தங்கம் உள்ளம் Swamiye Iyyappo
சபரிமலைக்கு தாழ்ந்து Iyyappo சுவாமியே. சரணமையப்பா.
கீழச்சின்னம்பட்டியை சேர்ந்த முன்னாள் ராணுவ அதிகாரி வள்ளிநாயகர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. ரொம்ப நன்றிங்க. உயிரை பணையம் வைத்து ராணுவத்திலே பணிபுரியும் அத்தனை ராணுவ வீரர்கள் என்னுடைய மனமார்ந்த அப்பா ராணுவம் தான் எங்க அப்பா. ஆனா இறந்துட்டாங்க, சுட்டு கொண்டுட்டாங்க பாகிஸ்தான் பார்டர் கிராஸ். சொன்னதுல எனக்கு சந்தோஷம் இல்லை, பேசுனதுல. அப்பா வந்து 70 70 70 70 எங்க அப்பா நம்ம பாண்டியன் பார்டர் கிராஸ் பண்ணும்போது சொல்றேன். ஏன்னா அப்பா சின்ன வயசு, 5 வயசு கூட இருக்காது, 3 வயசு அப்பா சொல்ல கேட்க அந்த ராணுவமே ஒரு மிகப்பெரிய மரியாதை. காவல்கள் மத்தியிலிருந்து நன்றி நன்றி நன்றி. எனது வீட்டு தோட்டத்தில் மல்லிகை பாய்ச்சல் ஒவ்வொரு கூட கலந்துக்கா நான் பூவும் பெண்ணும் ஒன்று. பிறந்த வீடு பெண் புகுந்த வீடு போல இருந்தவர்கள் பெண்கள். பிறந்த வீட்டு பெண்கள் புகுந்த வீட்டில் பேசக்கூடாது, புகுந்த வீட்டுக்கு போய் பிறந்த வீட்டில் கூறக்கூடாதுலாம் சரிபாரி சிவன் கொடுத்தாங்க. அதனால நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு மரணத்தை நோக்கி தான் எடுத்து. மரணம் என்பது பிறனை போல் எப்ப வரலாம், எப்ப. அதனால மறந்துடாம நீங்க சின்ன பிள்ளை பம்பரை கட்டை விளையாடிருப்பீங்க. பம்பரக்கட்டை சாட்டை சுத்தி அப்படி சுத்துவீங்க. இந்த கையில எவ்வளவு இருக்கோ பம்பரை எவ்வளவு சாப்பிட்டோ அது வரைக்கும் பம்பரம் சுத்திக்கிட்டு இருக்கோம். நாமளும் பூமியில் சொல்ல அந்த பம்பரை கட்டை சாட்டை எது தெரியுமா? நம்ம எப்ப மறக்கணும், எப்ப தாண்டி, எப்ப அசிங்க பண்ணி, எப்ப அவமானம் பண்ண, எப்ப எல்லாத்தையும் இறந்துட்டீங்கன்னு சாட்டை சுத்தி இந்த பூமியில சோழ விட்டுருக்காங்க இறைவன். இந்த பம்பரை கட்டை சுத்திக்கிட்டு இருக்க அந்த பம்பரை கட்டை ஒரு நாள் கீழே விழுந்து நின்றோம். மனிதங்கிற பம்பரை கட்டை கீழே விழுவதற்கு நாள் அக்கம் பக்கம் உள்ள அன்போடு தாய் தந்தையோடு நேசத்தோடு கணவன் மனைவி உண்மையான பாசத்தோடு அதை கற்றுக்கொள்ளுங்கள். சாதனை செய்து பெரியவரை விட அடுத்தவன் மனக்களை வேதனைப்படுத்தாமல் இருந்தால் அதுவே மிகப்பெரிய கற்றவர்கள் கல்வியில் புரிகிறார்.